நீங்களும் பாபாவோட பக்தரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அல்லா மலை. என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா வண்டலூரிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உன்னிடத்திலே பேச வேண்டியது இருக்கிறது. கால மாற்றத்தினால் ஒவ்வொருவர் வாழ்விலும் நிகழ்வது தவிர்க்க முடியாதது ஆகிறது. இப்படிப்பட்ட சூழல்களில்தான் குடும்பத்தில் தவறுகள் நடக்க ஆரம்பிக்கின்றன. ஒருவர் மீது ஒருவர் குறை காணும் நிலைகள் உண்டாகிறது. நீ ஒன்றை சொன்னால் அது மற்றவர்களுக்கு எரிச்சலை தந்து, நீ குடும்ப உறுப்பினரா அல்லது பள்ளிக்கூட ஆசிரியரா என கேட்கும் அளவுக்கு நிலைமை போய்விடுகிறது. உங்களுக்குள் தேவையான ஒற்றுமை இல்லாத காரணம் ஒரு வீட்டுக்கு உள்ளேயே பொறுப்பில்லாத பலரை உருவாக்குகிறது. குடும்ப உறவுகள் சிதைய ஆரம்பிக்கிறது. வாழ்க்கை என்பதில் தேவைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அது ஒரு முழம் பூ வாங்குவதாக இருந்தாலும் சரி, உனது எதிராளிக்கு ஒரு சின்ன துணி வாங்குவதாக இருந்தாலும் சரி, தேவையாகி அது செலவை தருகிறது. செலவுகளில் பிள்ளைகளின் கல்வி, குடியிருக்க வாடகை அல்லது சொந்த வீடு, நெருங்கிய உறவுக்காரர்களுடைய திருமணம் போன்ற சுப செலவுகள், யார் வந்தாலும் வடித்து போட்டு செலவுக்கு தந்து அனுப்புவது, விருந்து வைப்பது, தகுதிக்கு மீறி செலவு செய்வது என்பன விரய செலவுகள் இருந்து கொண்டே இருக்கிறது. நன்றாக பேசி நம்மிடம் வாங்கியவர்கள் திருப்பி தராமல் போனதால் ஏமாந்து சேமித்து வைத்தது, காரணம் இல்லாமல் இழந்தது, தேவையற்ற செலவுகள் என பல வந்து சேர்ந்து கையிருப்பை கரைத்து கொண்டிருக்கின்ற இந்த சூழல்கள் குடும்பத்தில் தற்காலிக மகிழ்ச்சியை தந்து நிரந்தர மகிழ்ச்சியை பிடுங்கிக் கொண்டு போய்விடுகிறது. இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நல்லது போல உள்ளே கால் வைத்து உறவுகளுக்குள் சிக்கலை ஏற்படுத்திவிட்டு பிறகு பிரச்சனையை பதியம் செய்துவிட்டு போய்விடும். அதன் பிறகு மகிழ்ச்சி, நிம்மதி என்பதை நினைத்து கூட பார்க்க முடியாமல் போய்விடுகிறது. நான் மகிழ்ச்சியில் துவக்கி வைத்ததை கால மாற்றத்தினாலும் உங்கள் நடத்தையில் நீங்கள் கவனம் செலுத்தாததினாலும் கவலையில் முடித்துக் கொள்கிறீர்கள்.
நான் எதிலும் மகிழ்ச்சி என்ற ஒன்றை தந்தேன். அதில் உங்கள் சௌகரியத்திற்காக கோபதாபம், எரிச்சல், பொறாமை, அழுகை, சோகம், கவலை, டென்ஷன் என மாற்றிக்கொண்டீர்கள். இப்பொழுது உனது எதிராளி, அதாவது உன்னுடைய வாழ்க்கை துணை உன் மீது எரிச்சல் படுவதை பார்க்கின்ற பொழுது அவருக்கு யாரோ வசியம் செய்துவிட்டார்கள் என நினைப்பாய். அதற்கு ஏற்றாற் போல உன்னிடம் மட்டும் அவர் எரிச்சலை காட்டிக்கொண்டு மற்றவர்களிடத்திலே நெருக்கத்தை காட்டுவார். இதை போல நீயும் நடந்து கொண்டால் உன் மீது அவருக்கு சந்தேகமே வந்துவிடும். இதுபோன்று எண்ணற்ற விஷயங்களால் நீங்கள் பாதிக்கப்பட்டு இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறீர்கள். இதையெல்லாம் நீங்களே தனித்தனியாக இருக்கும் பொழுது அமர்ந்து யோசித்து பார்க்க வேண்டிய விஷயங்கள். இதையெல்லாம் சரிப்படுத்த முடியவே முடியாதா? நிச்சயம் சரிப்படுத்த முடியும். அதற்கு நான் சொல்வது போல நடந்து கொள்ள வேண்டும். நிறைய நிறைய சொல்ல நேரம் கிடையாது. சுருக்கமாக கூறுகிறேன். நான் உன்னிடம்தான் மகிழ்ச்சியை வைத்தேன். மகிழ்ச்சிக்கு காரணம் என உன்னைத்தான் தேர்வு செய்தேன். ஆனால் அந்த மகிழ்ச்சி குலைவுக்கு நீதான் காரணம், நீயேதான் காரணம் என நான் கருதுகிறேன். பிறர் மீது நீ குறை சொல்வதை நான் விரும்பவே மாட்டேன். உன்னை திருத்திக் கொண்டால் எல்லாம் சரியாகும் என்பதுதான் என்னுடைய நிலை. ஆகவே முதலில் நீ உன்னை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். உன்னிடம் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். உனது அணுகுமுறையில் மாற்றம், பழகுவதில் மாற்றம், செயல்படுவதில் மாற்றம் என இன்று முதல் நீ அந்த மாற்றத்திற்காக உன்னை நீ தயார் செய்து கொள்ள வேண்டும். அப்போது நீ நினைத்தபடி உன் குடும்பம் மாறும். நீ மாறுவதற்கு முதல் அடையாளம் எதிலும் விட்டு கொடுப்பது மட்டும்தான். உனக்கு விருப்பமில்லாத விஷயத்திலும் நீ விட்டு கொடுக்க வேண்டும். உன் வீட்டில் பிறர் கூறும் கருத்துக்கு மதிப்பு தர வேண்டும். அவர்களை பேசவிட்டு கேட்பதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். சுருக்கமாக உனது குடும்பத்தாரிடம் நீ தோற்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீ வெளியிலே ஜெயிப்பதற்கு தயாராகிறாய் என்பது அர்த்தம். நிறைய பேச வேண்டும். நிறைய பேசுவது என்றால் ஏதோ வம்பிழப்பது என்று நினைக்கிறீர்கள். முதலில் உனது மனச்சுமைகளை இறக்கி வைப்பது பற்றி பேசு. பிறகு உன் பிள்ளைகள், கணவர், மாமனார், மாமியார், அக்கம்பக்கத்தார் ஆகியோரின் நலனை மட்டுமே பேசு. அவர்களின் நலன் நீ அக்கறை காட்டுவதை அவர்கள் புரிந்து கொள்ளும் விதத்திலே பேசு. மனதில் உள்ள பிரச்சனைகளை பற்றி மட்டும் பேசாமல் உனது விருப்பங்களையும் பிறர் மீது நீ வைத்திருக்கிற அன்பையும் அவர்கள் மீது கொண்டுள்ள அக்கறை பற்றிய விஷயத்தையும் நீ பேசியே ஆக வேண்டும். குடும்பத்தாரோடு அமர்ந்து நீண்ட நேரம் பேசுவதை நீ நடைமுறைப்படுத்து.
நகைச்சுவையாக பேசுவதாக நினைத்து பிறர் மனம் புண்படுவதைப் போல பேசுவதை தவிர்த்து பல வேளைகளிலே நாம் கிண்டலுக்கு பேசும் பேச்சுகள் தான் நமது வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்து விடுகிறது என்பதை எண்ணி உன்னுடைய பேச்சை பேச ஆரம்பி. பேசும்போது குரலை உயர்த்தி பேசாமல் தாழ்த்தி பேசு. அந்த குரலில் கனிவு தெரிய பேசு. இதை நீ செய்தால் மற்றவர்கள் உன்னிடத்திலே நெருங்கி பழக ஆரம்பிப்பார்கள். அப்பொழுது உன் நிலைமை மாறிவிடும். பெண்டிற்கு அழகு எதிர்பேசாதிருத்தல் என்ற பழமொழியை கேள்விப்பட்டிருப்பாய். உனது அலுவலகம், உனது குடும்பம், வீட்டிலே சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் எப்பொழுதும் குரலை உயர்த்தி பேசுவதையும் கோபப்படுவதையும் விட்டுவிடு. அப்பொழுது நீ ஜெயிப்பாய், நீ ஜெயிப்பாய், கண்டிப்பாக ஜெயிப்பாய். இதுபோல அநேக அநேக அபிப்பிராயங்களை உன்னிடத்திலே உன்னை பற்றிய உன் உயர்வுக்கு தேவையான அநேக அபிப்பிராயங்களை அவ்வப்பொழுது நான் உன்னிடத்திலே சொல்லிக் கொண்டு வருகிறேன். அவைகளையெல்லாம் சில நேரங்களில் உன்னால் ஆன மட்டும் நீ கடைபிடித்துக் கொண்டுதான் வருகிறாய் என்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் கூட என் பிள்ளையே, நான் உனக்கு சொல்லியிருக்கிற, இன்றைக்கு சொல்லியிருக்கிற ஒரு சில சின்ன சின்ன வழிமுறைகளை கடைபிடித்து வா. பிறகு பார், இந்த வழித்துணை சாயப்பா உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேனா இல்லையா என்பதை பார். பிறகு உன் வாழ்க்கை நன்றாக உயரும். நீ வென்றாக வேண்டும். அதற்காகத்தான் நான் நன்றாக சொன்னேன். உன் சாயப்பா இருக்கும் வரை நீ சாயவே போவதில்லை. நன்றாக இரு, நீ நன்றாக இரு என் பிள்ளையே, நீ எப்பொழுதும் நன்றாக இரு, மகிழ்ச்சியாக இரு. அதுதான் எனக்கு தேவை, அதுதான் எனக்கு தேவை. அல்லாஹ் மாலிக்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மாலிக்.